இப்போ நம்ம இந்த வெயிட் லாஸ் பவுடர் நீங்க வாங்குறப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஒரு டயட் பேட்டர்ன் ஒன்று நாங்க கொடுப்போம். இப்போ நம்ம கொடுக்குற அந்த டயட் பேட்டர்ன் பாத்தீங்க அப்படின்னா, பிக் ஷாட் டாக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனல் தம்பி வச்சிருக்காங்க இல்லையா, அதுல அசோசியேட் ஆயிருக்கிற ஒரு டயட்டிஷியன் கொடுத்த டயட் பேட்டர்ன் தான் நாங்க கொடுக்குறோம். நாங்களா ஒரு விஷயத்த கொடுக்கல. அது வந்து அதுல இந்த நம்மளோட முக்கியமா ஒரு விஷயம் நான் சொல்றேன். கஞ்சி வந்து நம்ம சாப்பிடும்போது, இந்த வெயிட் லாஸ் கஞ்சி நம்ம சாப்பிடும்போது கட்டாயமா நீங்க வந்து மைதா ப்ராடக்ட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. புரோட்டால இருந்து பிஸ்கெட்ல இருந்து எல்லாத்துலயும் மைன்யூட்டா நீங்க வந்து எது எதுலலாம் மைதா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க அவாய்ட் பண்ணிடணும், ஒமிட் பண்ணிடணும். சுத்தமாவே அது நம்ம வாழ்க்கையில இல்லைங்கிற மாதிரி நீங்க ஒமிட் பண்ணிடணும். அது பண்ணிட்டாலே நம்ம வந்து இந்த கஞ்சி பவுடர் பக்காவா ஒர்க் பண்ணும். நம்ம வெயிட்டை வந்து அழகா அப்படியே கிராஜுவலா குறையுங்க. அதோட வந்து நம்மளோட ஸ்டெமினா குறையாது. அதுக்காகத்தான் அவ்வளோ வந்து தானியங்கள் இதுல சேர்க்கிறோம். சிறுதானியங்களை நம்ம சேர்க்கிறதே வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும், பட் வந்து ஒபிசிட்டியை குறைக்கும். அப்படிங்கிறதுனாலதான் நம்மளோட பேட்டர்ன் எப்படி இருக்கு. இந்த கஞ்சி பவுடர் இன்னைக்கு நான் அதை போட்டு காட்டினது எதுக்காகனா, என் பையனுக்கும் நானும் எனக்குமே ரெண்டு பேருமே இந்த கஞ்சி தான் நாங்க சாப்பிட்றோம். எங்களோட உடம்பு வந்து ஃபிட்டா இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான். இப்போ வந்து அவர் கொஞ்சம் உண்மையிலேயே வந்து பிக்ஷாட்டுக்கு ரொம்ப தூரம் கார் ஓட்டுறது, வண்டி ஓட்டுறது, உட்காந்து கொஞ்சம் எடிட் பண்றதுனால அவர் கொஞ்சம் அந்த பெல்லி ஃபேட் இருக்கு. அந்த பெல்லி ஃபேட்டை குறைக்கிறதுக்காகத்தான் இப்போ வந்து ஒரு 1.5 மாசமா அவர் இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அழகா வந்து வெயிட் லாஸ் ஆயிருக்கு. இன்னும் இன்னையில இருந்து நீங்க பாருங்க, இன்னும் ஒரு 30 டேஸ் கழிச்சு அவரோட வெயிட் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். உங்களுக்கும் இந்த கஞ்சி பவுடர், வெயிட் லாஸ் பவுடர் வேணும் அப்படின்னா நீங்க வந்து கீழே தெரியிற நம்பர்ல, வாட்ஸ்அப் நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க. தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம், அது ஆஃபீஸ் நம்பர். அதுல வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான தகவல்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுல அதே நம்பர்ல நீங்க ஆர்டர் பண்ணியும் நீங்க வாங்கிக்கலாம். இப்போ என்ன ஆஃபர் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, 500 + 500 ரெண்டு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க.